வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தல சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த பொங்கலுக்கு நம்ம அஜித் சார் நடிச்சிருக்க விஸ்வாசம் படத்துக்கு போட்டியா ரஜினி அவர்கள் நடிச்சிருக்க பேட்ட திரைப்படமும் வரப்போற இந்த நிலையில இப்போ ரஜினி அவர்களை தேவையில்லாம கிண்டல் செஞ்சிருந்த ஒரு நபரை நம்ம தல ரசிகர்கள் எல்லாருமே அவங்க பார்த்துக்கிட்டு சும்மா இல்லாம அவங்களும் பார்த்தீங்கன்னா களத்துல இறங்கி அந்த நபரை இப்போ வெளுத்து வாங்கியிருக்காங்க. அப்படியே ரஜினி அவர்களை கிண்டல் செஞ்சிருந்த அந்த நபர் யாரு, நம்ம தல ரசிகர்கள் எல்லாமே எதுக்காக பதிலுக்கு அவங்க போய் திட்டினாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நம்ம அஜித் சாரும் அதே போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் நம்ம தமிழ் சினிமாலே ஒரு மிகப்பெரிய நடிகர்களாக மட்டும் இல்லாம இந்திய அளவிலே கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய நடிகர்கள் அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். இப்படி இருக்க நம்ம அஜித் சாரும் அதே போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் இவங்க இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்களோட உண்மையான தோற்றத்தை மறைச்சதில்லை. அதே போல வெளியே எங்கேயாச்சும் செல்லும் போது கூட மேக்கப் போட்டுக்கிட்டோ இல்லை தலைமுடிக்கு டை அடிச்சுக்கிட்டோ போலியான உருவத்தோட அஜித் சாரும் அதே போல ரஜினி அவர்களும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்க வெளியே வர்றதில்லை. எப்பவுமே இயல்பா இருக்க ஆசைப்படுறவங்க தான் நம்ம அஜித் சாரும் அதே போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும். இப்படி இருக்க இப்போ சமீபத்தில் பாலிவுட் பேஜ் அப்படிங்கிற ஒரு பிரபல இணையதளம் பக்கத்துல சமீபத்தில் ரிலீஸ் ஆகியிருந்த ஷாருக் கானோட ஜீரோ படத்தை குறிப்பிட்டு, அதாவது ஜீரோ திரைப்படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லை அப்படிங்கிறத சொல்றதுக்கு எடுத்துக்காட்டா ரஜினி அவர்களுடைய இந்த புகைப்படத்தை போட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி பாலிவுட்டை சேர்ந்த சில பேர் அவங்க இந்த கருத்தை தெரிவிச்சிருந்திருக்காங்க. இப்படி இருக்க இந்த செய்தியை பார்த்த ரஜினி ரசிகர்கள் அவங்க போய் இந்த செய்தியை வெளியிட்டவங்களை திட்டிக்கிட்டு இருந்த அதே நேரத்தில் இந்த செய்தியை பார்த்த நம்ம தல ரசிகர்கள் அவங்களும் சும்மா இல்லாம அந்த செய்தி வெளியிட்ட அந்த நபரை இப்போ நம்ம தல ரசிகர்கள் எல்லாருமே அவங்க திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி சர்க்கார் திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருந்தப்போ விஜய் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்றதுமே ஒட்டுமொத்த நம்ம தல ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்களுக்கு ஆதரவாக அவங்க அப்போ நின்றாங்க. இப்படி இருக்க இப்போ இந்த பொங்கலுக்கு அஜித் சாரை எதிர்த்து ரஜினி அவர்கள் திரைப்படம் வருது அப்படிங்கிற போதும் இப்போ ரஜினி அவர்களை ஒருத்தர் கிண்டல் செய்த கம்முன்னு பார்த்துட்டு இல்லாம நம்ம தல ரசிகர்கள் அவங்களும் பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி அந்த நபரை இப்போ நல்லா திட்டி தீர்த்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம தல ரசிகர்கள் அவங்க செஞ்சிருக்க இந்த செயலை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் போய் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இப்போ ஸ்க்ரீன் முன்னாடி ஓடிட்டு இருக்க இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலைன்னா அது மேலும் கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பாருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.